Welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விளாக் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விளாக். அது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே தெரியும் உங்களுக்கு, ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு, காலையில் எந்திரிச்ச உடனே, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சிட்டு அப்படியே வந்து கீழே வாசல் பெருக்கி கூட்டி கோலம் போடுறதுக்கே வந்து அரை மணி நேரம் ஆயிருங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம், அதாவது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அந்த ஸ்ட்ரீட்லேயே வந்து கொஞ்சம் நேரம் வாக்கிங் போயிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பப்பி இருக்கான், பப்பிக்கு காலையில் கொஞ்சம் பாலை ஊற்றிட்டேன். அவன் காலையில் பால் இல்லைன்னா மோர், இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று சாப்பிட குடிக்கல அப்படின்னா அவ்வளோதான், என்னை வெளியே கோலமே போட விட மாட்டான். அதனால் கொஞ்ச நேரம் அவன்கிட்ட அந்த பாலெல்லாம் கொஞ்சம் ஊற்றிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாடிக்கு வந்துட்டேன். நான் வந்து இன்றைக்கி செம்பு தவலை வந்து வாஷ் பண்ணவே இல்லை. ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க, டைமே கிடைக்கல. முன்னாடியும் சொல்லியிருந்தேன் சோப் வந்து ரொம்பவே சூப்பராக வந்ததுன்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா போன வீடியோவோட கண்டினியூஷன் தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக வந்து சோப் வந்து நான் மோல்டில் ஊற்றுறப்ப ரொம்ப திக்னஸ் அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மோல்டில் சரியாக உட்காரவே இல்லை. அதனால் சில சோப்ஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷேப் வந்து கரெக்டாக வரல. மற்றதெல்லாம் ஓகே தான். வீட்டுக்கு தானே யூஸ் பண்ண போகிறோம், அதனால் எந்த ஷேப்பில் இருந்தால் என்னங்க இருக்குது. நமக்கு தேவை குளிக்கிறப்ப நல்லா வந்து சோப்பில் நல்லா நுர வரணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து அழுக்கு போகணும், அவ்வளோதான். ஏன்னா தேங்காய் எண்ணெய் நம்ம அதில் ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு ரொம்ப சூப்பராகவே வந்து ஸ்கின் ப்ராப்ளமும் வராது. அதே மாதிரி நல்லாவே வந்து கிளென்லினஸும் கொடுக்கும். அதாவது இது ரெண்டு நாள் விலாக் வந்து உங்கள் கூட போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஒரு காரக்குழம்பு தான் வைக்கிறேன். அதோட தேங்காய் வந்து உடச்சது இருந்தது. அதனால் கோஸ் கூ கோஸ் பொரியல் மாதிரி பண்ணலாம், முதல்ல கூட்டு செய்யலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பொரியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கோஸ் பொரியல் தாங்க. அதில் தான் தேங்காய் வந்து லாஸ்ட்டாக வந்து துருவியெல்லாம் போடல, அந்த அளவுக்குலாம் ரொம்ப பொறுமை கிடையாது. மிக்சியில் தான் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் போட்டு கொஞ்சமாக குறை குறைன்னு அரைச்சி அதை தான் வந்து பார்த்திங்கன்னா கோஸ் மேலே தூவி விட்டுட்டேன். டிஃபன் வந்து காலி ஆயிடுச்சு டிஃபன் மாவு. அதனால் கோதுமை தோசை தான் இன்றைக்கி. கோதுமையும் கேழ்வரகு மாவும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை ஊற்றியாச்சுங்க. குழம்பு ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சது. கோஸ் கூட்டு அவ்வளோதான், வேறு எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா நேற்று சோப் செஞ்சதுனால காலையில் ரொம்ப கிச்சன் ஃபுல்லாமே வந்து ஒரு மாதிரி இருந்தது. நேற்று நைட்டு முடிச்சுட்டு தூங்குறதுக்கே ஒரு டென் தேர்ட்டி லெவன் ஓ கிளாக்கே ஆயிடுச்சுன்னு பார்த்துக்கோங்களேன். காலையில் எந்திரிக்கவே முடியல. இன்றைக்கி எந்திரிச்சது கொஞ்சம் லேட்டு தான், ஒரு அஞ்சு மணி போல் ஆயிடுச்சு. தைலமும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அந்த கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்குது. தொட்டால் வந்து கரெக்டாக வந்து இருக்குது. எதுவுமே மெல்ட் ஆகாத மாதிரி சூப்பராக இருக்குங்க. அப்பாவுக்கு ஒரு அஞ்சு, அம்மாவுக்கு ஒரு அஞ்சு, அதாவது அம்மான்றது மாமியார், மாமியாருக்கு ஒரு அஞ்சு கொடுத்துட்டு எனக்கு ஒரு ரெண்டு மூணு வச்சுக்கிட்டா சரியாக போயிடும். கரெக்டாக ஒரு பன்னெண்டு தான் வந்திருக்கு. சரியாக போயிடும். இந்த வருஷத்துக்கு எனக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் ஓடிடும். சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டி வலி அப்படின்னா தைலம் தேய்ச்சா தான் கரெக்டாக இருக்கும். எங்கள் மாமியாரெல்லாம் ரெகுலராகவே தைலம் வந்து பார்த்திங்கன்னா முட்டிலெல்லாம் தேய்ப்பாங்க. இது வரைக்குமே அவங்களுக்கு அந்த முட்டி ப்ராப்ளம், அந்த முட்டி வலிக்குது அப்படின்னு மாதிரிலாம் சொன்னதே கிடையாது. ஏன்னா நான் வந்து தைலத்தில் வந்து கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு அந்த ஜவ்வு தேய்மானம், அதுக்கப்புறம் மேலே எதனா ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவுமே வராது. ஸ்கின்ல எப்போவுமே நம்ம முட்டியில் தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா காலையில் பார்த்தீங்கன்னா நல்லாவே உட்காந்து உட்காந்து எந்திரிக்கலாம். அந்த முட்டி வலியே சுத்தமாக இருக்காதுங்க. அதனால தான் வந்து ரெகுலராக பண்ணி மாமியாருக்கு அம்மாவுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்றது. சோப் நல்லா தான் வந்தது. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். நான் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பேட்ச் போடுவேன். அப்போ நான் உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸோடு நான் எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன், ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் எங்களுக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சொல்கிறேன் சிஸ்டர் அடுத்த வீடியோவில். அதாவது இன்னும் ஒரு ஒன் வீக் மேலேயே ஆகலாம். ஏன்னா இப்போ டைம் இல்லை, கொஞ்சம் எக்ஸாம் நடக்குது. அப்புக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொல்லி கொடுக்கணும், இந்த மாதிரி வேலைலாம் இருக்கிறதுனால எனக்கு டைம் இல்லை. கண்டிப்பாக வந்து லீவில் அப்போ நான் ஒரு பேட்ச் வந்து போடுவேன். அப்போ நான் உங்கள் கூட வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி முதல் நாள் காலையில் சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக ஒரே ஒரு பாயசம் தான் பண்ணேன். ஆனால் அது வந்து எனக்கு வீடியோ எடு எடு எடுக்கிறதுக்கான அந்த நேரம் வந்து இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். இது சாமி தரிசனம் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க, செமையாக இருந்தது. பெருமாள் அவ்வளோ நல்லா வந்து தரிசனம் வந்து பண்ணேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மறுநாள் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாப்பாவுக்கு வந்து காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்கா, அவளுக்கு இட்லியே கொண்டு போகிறோமா அப்படின்னா. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்களுக்கு வந்து கிளாஸ் நடக்குது, டிஎன்பிஎஸ்சி கிளாஸ். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து அந்த கிளாஸுக்கு போகிறா. நான் தான் சும்மா வந்து ஏதாச்சும் ஒரு கிளாஸுக்கு போனால் தான் ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நீ போய் அட்டன் பண்ணி பாரும்மான்னு சொல்லியிருக்கேன். அதனால தான் டிஃபன் வந்து எனக்கு லன்ச் எதுவும் வேணாமா, டிஃபனே கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் தக்காளி சட்னி மட்டும் பண்ணுறது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேப்சிகம் வீட்டில் அதிகமாக இருந்தது, அதனால் கேப்சிகம் லாஸ்ட்டாக போட்டு எடுத்தனால ரொம்ப சூப்பராக வந்து தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேன். கேப்சிகம் நடுவில் நடுவில் வாயில் மாட்டுறப்ப அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இட்லியே செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேங்க. கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த சாத்துக்குடி ஜூஸ் பண்ணி அதையும் வந்து ஒரு சின்னதாக ஒரு டப்பர் வேர் இதில் வந்து ஊற்றி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். நானும் கொஞ்சம் வந்து ஜூஸை குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சு. எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தால் தான் எனக்கு வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுத்த மாதிரி ஒரு ஃபீலே கிடைக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே நான் வந்து எப்போவுமே வெறும் வயிற்றுல மட்டும் இருக்கவே மாட்டேன். கண்டிப்பாக ஏதாச்சும் ஜூஸ் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா பழைய சாதம் அந்த மாதிரி வந்து மோர் போட்டு கரைச்சி கொடுத்தேன்னா அப்போ தாங்க எனக்கு வந்து கரெக்டாக இருக்குமே. இல்லைன்னா அந்த டென்ஷன் ஆகிறது, தலை சுத்தல் மாதிரி வந்துடும். அதனாலேயே வந்து நான் பெரும்பாலும் காலையில் மட்டும் எப்போவுமே வந்து ஏதாச்சும் வந்து குடிச்சிருவேன். நிறைய சிஸ்டர் சொல்லுவாங்க, என்ன சிஸ்டர் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நிறைய பேர் வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதாவது எதிரிகள்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளை எப்போவுமே ஆகாத ஒரு ஆள் இருப்பாங்க, நம்மளை எப்போவுமே நம்மளை கண்டாலே அவங்களுக்கு ஆகவே ஆகாது. அந்த மாதிரி ஆள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மாதிரி ஆள் இருந்தால் மட்டும்தாங்க, இந்த மாதிரி நிறைய வந்து வில்லன்கள் இருந்தாங்க அப்படின்னா தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோ ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா. அது போல தான் யாரெல்லாம் குறை சொல்கிறாங்களோ அவங்கள எதிரிகளாக மட்டும் நினைக்கவே கூடாதுங்க. அவங்க மூலியமாக தான் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே வந்து சரி செய்ய முடியும். அதனால் குறை சொல்கிறவங்களெல்லாம் வந்து நம்ம எப்போவுமே எதிரிகளாக நினைக்காம அவங்க நம்மளை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து அதுக்கு மறுநாள் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் விலாகை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஷூட் பண்ணி எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சோம் அப்படின்னா வீட்டு வேலையை ஃபட்டாஃபட்னு முடிச்சுட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நாமளும் வேலைக்கு போக வேண்டியதாங்க. வீட்டில் இருந்தோம் அப்படின்னா ரெண்டு நாளில் சோம்பேறி ஆயிடுவோம். எங்கேயாச்சும் வெளியே போனேன் அப்படின்னா தான் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் ஈவினிங் வந்தாச்சு. வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா ஏலக்காய் வெடித்து போட்டு டீயை வந்து நல்லா சா குடிச்சிட்டேங்க. சாப்பிட்டுட்டேன்னு சொல்கிறேன், சாரி. டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன, நைட் ஆனால் தோசை இல்லை இட்லி, அதுதான் வேலை முடிஞ்சுது. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. நம்ம வீடியோவுக்கு யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த விலாகில் பார்க்கலாம்.